அனைவருக்கும் வணக்கம். சட்டத்தில் நிறைய பிரிவுகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம், உரிமையியல் சட்டம், குற்றவியல் சட்டம், இப்படி நிறைய சட்டங்கள் இருக்கு. ஆனால் லா ஆஃப் டாட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தீங்கியல் சட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு உதாரணம் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த தீங்குன்னு சொன்னால் ஒருத்தவங்க மூலயமா உங்களுக்கு வந்து தீங்கு, அதாவது பொல்லாங்கு இப்படிலாம் வருது பாருங்க, அந்த சட்டம் அதுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். ஒரு உதாரணத்தை எடுத்துங்க. நீங்கள் ஒரு கடை நடத்துகிறீங்க, ஒரு காஃபி ஷாப் நடத்துகிறீங்க. அந்த ஏரியாவில் அது பிரபலமாக ஆயிடுச்சு, நிறைய கஸ்டமர்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்படியே போயிட்டு இருக்க காலத்தில் ஒரு ரெண்டு கடை தள்ளி இன்னொருத்தர் வந்து ஒரு காஃபி ஷாப், அதே போல் ஒரு காஃபி ஷாப் நடத்துகிறாரு. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்த கஸ்டமர்லாம் அங்கே போய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நான் சொல்கிறது காஃபியை. அந்த கா அந்தமாரி நேரத்தில் இவர் வந்து சுத்தமாக இவருக்கு பிஸ்னஸே இல்லாமல் போன காரணத்தால், இந்த ஆள் வந்து கடை நடத்தினா அதனால் என்னுடைய கடை வந்து நின்று போச்சு, எனக்கு வியாபாரமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எனக்கு தீங்கு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர முடியுமான்னா முடியாது. இது அப்படியே இருக்கட்டும். இன்னும் ஒரு உதாரணத்தை எடுத்துங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரு அவர் அந்த கடை வச்சிருக்காரு, கடையோட வீடு சேர்த்து வச்சிருக்காரு. அந்த கடையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓசை தரக்கூடிய, உதாரணமாக இந்த பெரிய வண்டிகளை, கனரக வண்டிகளில் இந்த பஞ்சர்லாம் ஓட்டுவாங்க பாருங்க, அது நிறைய ப்ரொசீஜர், நாலு ப்ரொசீஜரும் இருக்குது. அந்த நாலு ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா அதிக ஓசை, காற்று மாசு எல்லாமே வரும். அதை போல் ஒரு கடையை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுற, அந்த ஓசை வந்து உங்களை படிக்க முடியல, தூங்க முடியல, சில நேரத்தில் ரொம்ப மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொன்னால் அது தீங்கு தானே, அவர் செய்கிறது தீங்கு. அதே போல் வந்து மாசு, அந்த அதுலேருந்து ஏற்படுகின்ற தூசு இதெல்லாம் அந்த வருது. So pollution, sound pollution, pollution எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துன்னு சொன்னால் இது ஒரு தீங்கு. இதன் காரணத்துக்காக அவர் மீது நீங்கள் தீங்கியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லா ஆஃப் டாட்ஸ் தீங்கியல் சட்டத்தை பற்றி ரெண்டு உதாரணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.